அனைவருக்கும் வணக்கம். செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரும் பாதம். நம்முடைய பாதமே செல்வம் தரும் ஸ்ரீ மகாலட்சுமி பாகமாகும். இந்த பாதத்திற்கு மட்டும் தனி மரியாதை உண்டு. நம் கால் அறியாமல் மற்றவர் மேல் பட்டுவிட்டாலே அவரை தொட்டு வணங்குவோம். அவ்வாறு செய்யாமல் அவமதிப்பதாயிருந்தால் மூதேவி நம்மை அண்டிவிடும். லட்சுமி விலகி நம் கால் யார் மீது பட்டதோ அவர்களிடம் சென்று விடுவார். எண்சான் உடம்பிற்கு சிரசே தலைமை என்றாலும் பாதமே பூஜையை பெறும் சிறப்பு பெற்றதாகும். இந்த பாதமானது மூ உலகையும் அளந்த பெருமையும் பாதம் உலகை ஆண்ட பெருமையும் புராணங்களில் நாம் படித்திருப்போம். ஆக இந்த பாதத்திற்கு இவ்வளவு மரியாதை ஏனெனில் அதுவே செல்வம் தரும் யோகம் தரும் மகாலட்சுமி குடிகொள்ளும் பாகமாகும். பசுவாயிருந்தாலும் அதன் பாதத்தில் லட்சுமி குடிகொள்கிறாள். புதுமனை கிரகப்பிரவேசத்தின் போது பசுவின் பாதம் படவே முதலில் இல்லத்திற்கு பசுக்கன்றை அழைத்து வருவார்கள். அதுபோல புதுமணப்பெண் புகுந்த வீட்டிற்கு வரும்போது தலைவாயிற்படியில் படிநெல்லை வைத்து கையிருக்க காலால் உட்புறமாக தட்டி நெல்லை தரையில் கொட்ட வைத்து உள் செல்லும் பழக்கமும் உள்ளது. ஏன் இதை கையால் தட்டக்கூடாதா, கால்களால் ஏன் உதைத்து தட்ட வேண்டும் என்ற வினா எழுப்பலாம். இதற்கு காரணம் உடலில் பாதமே மிகுந்த மரியாதையானது. அதுவே காலால் உதைத்து நெல்லை கொட்ட காரணமாகும். யாரையும் தலையில் தொட்டு வணங்கினால் அவமதிப்பு செய்வதாக எண்ணுவார்கள். அதுவே குனிந்து காலை தொட்டு வணங்கும் போது அவர்கள் உடனே குனிந்து நம்மை எழுப்பி மனப்பூர்வமாக நம்மை ஆசீர்வதிப்பார்கள். ஆகவே பாதமே மரியாதையான லட்சுமி ஸ்தானமாகும். அதனுடைய சுத்தத்திலேதான் செல்வம் உள்ளது. அதனுடைய பணிவான நடத்தையில்தான் ஐஸ்வர்யம் உள்ளது. சக்தி நடையான அதிர்ந்து நடப்பது தரித்திரம் பீடிக்கும். லட்சுமி நடையான மெல்ல சத்தமின்றி பூமிக்கு அழுத்தமின்றி நடப்பதால் அதிர்ஷ்டம் குடிகொள்ளும். அதனால்தான் பூமியை அதிர்ந்து உதைக்கவோ நடக்கவோ கூடாது என்பார்கள். குறிப்பாக குதிகால் மிக முக்கிய யோகலட்சுமி வாழும் இடமாகும். இதனால் பூமியை யார் உதைத்தாலும் நிச்சயம் உடனே தரித்திரம் பிடிக்கும். எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டிய பகுதி நம் குதிகால் ஆகும். காலை கழுவும் போது குதிகாலை விட்டு மற்ற இடங்களை மட்டும் கழுவினால் தரித்திரம் பிடிக்கும். இதை பயமுறுத்தியாவது காலை சுத்தமாக கழுவ செய்ய நம்முடைய முன்னோர்கள் ஒரு பயமுறுத்தலான தகவலை கொண்டு வந்தார்கள். அதாவது பின்னங்காலை கழுவவில்லை என்றால் சனீஸ்வர பீடை பிடித்துவிடும், பாத சனி பாடாய்படுத்தும் என்றெல்லாம் பயமுறுத்தி காலை சுத்தமாக வைத்துக் கொண்டு லட்சுமி அருளை பெற வேண்டும் என்ற நோக்கில் கூறியிருக்கிறார்கள். இன்று இதை யாரும் கண்டுகொள்வதில்லை. அதனால்தான் செல்வமும் தங்குவதில்லை. குடும்பத்தில் திருமணம் காலாகாலத்திற்கு நடப்பதில்லை. பல சங்கடமான பலன்களை எல்லாம் அனுபவிக்கிறார்கள். காரணம், லட்சுமி ஸ்தானங்களை அறிந்து அதை சுத்தமாக வைத்துக் கொள்ளாததே முக்கிய காரணமாகும். அதுபோல விஷயம் அறிந்தவர்கள் யார் மீதும் எதன் மீதும் உதாசீனமாக தன் கால் படாதவாறு நடந்து கொள்வார்கள். அதுபோல் அனாவசியமாக தன் பாதங்களை இன்னொருவர் தொட்டு வணங்க அனுமதிக்க மாட்டார்கள். தன் அதிர்ஷ்டம் அவர்களுக்கு போய்விடுமோ என்ற அச்சமும் அதற்கு முக்கியமான காரணம். ஞானியர் கூட பிறரை தன் பாதத்தை தொட அனுமதிப்பதில்லை. காரணம், சுத்தமான மகாலட்சுமி ஸ்தானத்தை பாவப்பட்ட மனிதன் தொட்டுவிட்டால் அதன் புனிதம் கெட்டுவிடுமோ என்ற அச்சத்தில் அவ்வாறு கடைபிடித்துள்ளார்கள். வெளியில் சென்று வந்தாலே சுத்தமாக கால்களை கழுவியே உள்ளே செல்வார்கள். திருஷ்டிக்கு சுற்றி போட்டதை கால்களால் மிதிக்க மாட்டார்கள். காலே படாதவாறே நடந்து செல்வார்கள். ஒரு காலை கொண்டு இன்னொரு காலை தேய்க்க மாட்டார்கள். அனாவசியமாக கால் மேல் கால் போட்டு ஆட்ட மாட்டார்கள். இவைகளையெல்லாம் நாமும் பின்பற்றினால் மிக உயர்ந்த செல்வ சந்தோஷ நிலைக்கு உயரலாம். பாதம்தானே என உதாசீனமாய் இருக்கக்கூடாது. நம்முடைய முழு உடல் எடையையும் தாங்கி முன்னோக்கி நடத்தி செல்லும் முக்கிய உறுப்பே பாதம்தான். அதுவே வணங்குதற்குரிய ஸ்ரீ லட்சுமி பாதமாகும். எனவே சுத்தமாக இருந்து தரித்திரத்தை போக்கி வளமாய் வாழுங்கள். தூங்கும்போது கால் மேல் கால் போட்டு தூங்குவது எவ்வித குற்றமும் ஆகாது. எனினும் தூக்கத்தில் கூட குதிகாலால் பூமியை தேய்க்கக்கூடாது. செல்வம் வற்றிவிடும், கவனம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.